ஜெகத்குருவே சரணம். இப்பிரபஞ்ச உலகின் பிதா மகன் mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு ஆத்மார்த்தமான நன்றிகளையும் வணக்கங்களையும் அவருடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கிறேன். gururajar ஐ பற்றி ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு விதத்தில் நான் பேசுவது அப்படின்னு கிடையாது, ஒரு புத்தகம் மூலமாகவோ இல்லை ஒரு பாடல் மூலமாகவோ ஏதேனும் ஒரு விதத்தில் அவரை பற்றிய சிந்தனைகள் உங்களுடைய மனதிற்குள்ளாக வரும் வகையில் உங்களுடைய சுற்றுப்புற சூழ்நிலையை வைத்துக் கொள்ளும். இருபத்தி நாலு மணி நேரம் சொல்லலை, ஏதோ சிற்சில தருணங்களில் அவை உங்களது அந்த மனசுக்குள்ள mind ல போயிட்டு டெபாசிட் ஆகிட்டே இருக்கும். அதனால் ஒரு மிகப்பெரிய அனுகூலம் நிச்சயமாக ஒரு காலத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது தனி. நிறைய வந்து அவர்கிட்ட நம்ம செய்யக்கூடிய சேவைகள், நம்ம வைக்கக்கூடிய பக்தி, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் உண்டு. அந்த மாதிரி அவரை பற்றி நாம் என்னாலும் அந்த சிந்தனையில் இருக்கும் பொழுது அதற்குண்டான பலாபலன் அப்படிங்கிறது வேறங்க. ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒரு டூ வீலர் எடுத்துட்டு ஒரு பஸ் ஸ்டாப்பிங் வர்றாரு. அவர் பேர் வந்து முருகேசன். முருகேசன் என்ன பண்றாரு, அவருடைய மாமனார் வருகைக்காக அந்த பேருந்து நிலையம் bus stand stopping, bus stand கிடையாது ஸ்டாப்பிங், அந்த ஸ்டாப்பிங்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என்ன இன்னும் வரல அப்படின்னு கேட்குறாரு. அந்த வீட்டுக்காரம்மா கால் பண்றாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து இப்படி பார்க்குறாரு. பக்கத்துல வந்து ஒரு உருவம் இவரை நோக்கி வருகிறது. வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, ஒரு எளிய மனிதராக அவர் தோற்றத்தில் இருக்கிறார். அவரு இவர் பேசுறதை கேட்டுட்டு இவர் முகத்தை அப்படியே பார்த்துட்டே மெதுவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா எடுத்துட்டு வர்றாரு. இவர் பார்த்துட்டார், இந்த முருகேசன் அப்படிங்கிறவர் அவரை பார்த்துட்டார். பார்த்துட்டு அதை தவிர்க்கக்கூடிய வகையில அந்த போன்ல என்ன பண்றாரு, மறுபடியும் ஏதோ அப்படி அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி பார்த்துட்டே இருக்காரு. அந்த நேரத்துல ஒரு ஒருத்தர் வந்து காசு கேட்கிறார், ஒரு ஒரு யாசகம் கேட்பாருன்னு வச்சுக்கலாம். சார் ஒரு டீ குடிக்கிறதுக்கு ஏதாவது காசு இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். இவர் இந்த பக்கம் அவர் வர்றாரு, இந்த பக்கம் இவர் கேட்கிறாரு, இல்லை போப்பா அப்படின்றாரு. இவர் என்ன பண்றாரு, அப்படியே பொறுமையா நகர்ந்து அந்த பக்கம் போயிட்டு அப்படியே நிற்கிறார். நின்ன உடனே இந்த நடந்து வந்தாருல்ல, அவர்கிட்ட வந்து நீ முருகேசன் தானே நீ அப்படின்னு கேட்கிறார் இவர்கிட்ட. இவர் உடனே அவர் பார்த்து, ஆ ஆமாங்க, ஆமா நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமா இருக்கீங்களா, என்ன முருகேசா பார்த்துட்டு கூட நீ பார்க்காமயே இருக்கியே, வயசான காலத்துல எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து, நீ படிக்கிற காலத்துல உன்னை நான் பார்த்துட்டு இருந்தேன், அந்த காலத்துல உங்க வீட்டுல வந்து புது வீடு கட்டினீங்களே, அந்த ஜன்னல் கதவு எல்லா ஆச்சாரி வேலையும் செஞ்சோம், அப்ப நீ தான் எனக்கு காஃபி டீலாம் கொண்டு வந்து கொடுப்ப, அப்பா நல்லா இருக்காரப்பா அப்படின்னு கேட்குறாரு. ஆ நல்லா இருக்காரு நல்லா இருக்காருங்க நல்லா இருக்காருங்கன்னு போலியான ஒரு முகத்தை வைத்து கொண்டு முருகேசன் அவரிடம் பேசுகிறார். அவர் பேர் வந்து நாகராஜ்.
பார்த்துட்டு பார்க்காமே இருக்கே ராஜா அப்படின்னு. இல்லைண்ணா நான் உங்களை பார்க்கல, எங்கள் மாமனார் ஒருத்தர் வராரு, அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. இந்த காசு கேட்டு ஒருத்தர் வந்து நின்றுட்டு இருக்காருல்ல, உடனே இந்த நாகராஜ் இந்த பெரியவர் என்ன பண்றாரு, அவர்கிட்ட இருந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு. கொடுத்த உடனே, அதாவது முருகேசனுக்கு என்ன பிரச்சனைன்னா, இவர் ஒரு காலத்துல இவர் வீட்டுல வந்து இந்த ஒரு இந்த மர வேலைகள் செய்தவர், இந்த கதவு ஜன்னல் இதெல்லாம் பண்ணி வீட்டுல வேலை பார்த்தவர். இந்த நேரத்துல அதுக்கு பிறகு அதன் பிறகு கொஞ்ச நாள் இவரை வழியில பார்க்கும் போதெல்லாம் இவர்கிட்ட இருந்து சும்மா ஏதாவது காசு கேட்டிருக்காரு அவர், ஏதாவது இருக்கா ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு. இது வந்து பல பல வருடங்களுக்கு முன்னால அவர் கொஞ்சம் வளர்ந்த பிறகு. இப்பவும் என்ன பண்ணிட்டாரு நம்முடைய முருகேசன், இந்த ஆளை பார்த்தா நமக்கு ஏதாவது காசு கொடுக்கணும், அதனால கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்றதுதான் நல்லதுன்னுட்டு பாராமுகமாக இருந்து விட்டார். பத்து ரூபாய் அவர் எடுத்து கொடுத்த உடனே முருகேசனுக்கு ஒரு பெரிய இடி. என்னடா அது பத்து ரூபா கொடுத்தா இந்த ஆளே நம்ம கிட்ட கேட்பான்னு நினைச்சிருந்தோம், பத்து ரூபா கொடுத்துட்டானே அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்காரு. பத்து ரூபா வாங்கினவர் அப்படியே பின்பக்கமா வந்து டீ குடிக்க அவர் நடந்து போயிடுறார், அந்த வறியவர். இந்த நாகராஜ் பெரியவர் மறுபடியும் கேட்கிறாரு, அப்பா நல்லா இருக்காரப்பா, சௌக்கியமா இருக்காரா? அவர் தான்ப்பா அன்னைக்கு அந்த கோயில் போக சொன்னாரு, அங்க அந்த விஜயவாடா பக்கத்துல இருக்கிற ஒரு அம்பாள் கோயில் சொன்னாரு, நாங்க போயிட்டு வந்த பிறகுதான் நல்லா வந்தது, ராகவேந்திர பக்தராஜ் அவரு, இப்போ mantralayam போறீங்களா வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கிறாரு. ஆ போறேண்ணா போறோம் அப்படின்னு. எப்படியாவது சீக்கிரம் இந்த மாமனார் வந்து தொலைய மாட்டேங்கிறானா, இந்த ஆள் வந்தா இழுத்துன்னு போய் வீட்டுல தள்ளிடலாம். இந்த ஆள் அடுத்தடுத்த கட்டமா பேச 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 ஏதாவது காசு இருந்தா குடுன்னு அந்த கேட்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து தொலைய போறான் இந்த ஆள் சொல்லிட்டு அவ்வளவு எரிச்சலா முருகேசன் அந்த போன் வச்சு பதபதைப்பாவா நிக்கிறார். நின்றுட்டே இருக்கும்போது இவரும் வெள்ளேந்தியா பேசிட்டே இருக்காரு. திடீர்னு ஒரு கியா கார் இவி சிக்ஸ் அப்படிங்கிற மாடல் சர்ருன்னு வந்து நிக்குது. நின்ன உடனே எல்லாம் அப்படி நிக்கிறாங்க. சல்லுன்னு அந்த கண்ணாடி இறங்குது. இறங்கி உள்ளேருந்து ஒரு குரல் வருது, நைனா வண்டியில ஏறு, டைம் ஆச்சு போலாம் அப்படின்றாரு. ஆ இதை வந்துட்டேன்டா அப்படின்னு நாகராஜ் சொல்றாரு. நாகராஜ் சொல்லிட்டு நடந்துனே திரும்பி பார்க்குறாரு. முருகேசா என் பையன் தான் ஏதோ மைக்ரோசாஃப்டாமே ஏதோ கம்ப்யூட்டர் இது அதில் டீம் மேனேஜராக இருக்கான், வெளிநாட்டில் இருக்கான், இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கான், நான் அப்புறம் பேசுறேன் உங்ககிட்ட, அப்புறம் எல்லாம் வரட்டுமா அப்பா கேட்டதா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவை திறந்து உள்ள போயிட்டு உட்கார்ந்துடுறாரு. லாக் பண்றாரு. வண்டி பறந்து போயிடுது. நம்முடைய முருகேசன் அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்காரு. பார்த்துட்டே இருந்தோடனே பெரிய ஹாரன் சவுண்ட் கேட்குது. அது ரோடு இல்லையா, ஹாரன் சவுண்ட் கேட்ட உடனே அதுக்கு திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு அப்படி திரும்பி பார்க்குற, பின்னாடி வண்டி ஒரு வண்டி வந்து நின்று பயங்கர ஹார்ன் அடிக்கிறாங்க. உடனே இந்த டீக்கு பத்து ரூபா வாங்கிட்டு போனார் பாருங்க ஒருத்தர், அவர் இவரை கூப்பிடுறாரு, பாப்பா பின்னாடி வா, வேணா ஒரு டீ வாங்கி தரட்டும் உனக்கு அப்படின்னு நக்கல் பண்றாரு.
இந்த கதை இதனோடு முடிகிறது. இது என்னன்னா, இது மாதிரி நடக்கும் நமக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்குள் உருவாகக்கூடாது குருராஜருடைய அத்தியந்த பக்தர்களாக இருக்கும் பொழுது. எல்லாமே ஒரு ஒரு give and take, that's all. வணக்கம் சொன்னீங்களா, வணக்கம். சாப்பிட்டியான்னு கேட்டீங்களா, சாப்பிட்டோம். பார்த்து எப்படி இருக்கேன்னு கேட்டீங்களா, நல்லா இருக்கும். நீங்க பதில் கேட்குறீங்களா, கேளுங்க. இந்த மாதிரி ஒரு விதமான உள்ளுணர்வுடன் நாம் ஒருவரை தவறான ஜட்ஜ்மெண்ட் செய்யக்கூடாது. முருகேசன் செய்தது ஒரு தவறான ஜட்ஜ்மெண்ட். அவர் ஒண்ணுமே இல்லாத ஒரு வறியவனாக ஏழ்மையில் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிட்டு அந்த பத்து ரூபாய் அவர் முதல்ல கொடுத்தோன்னே முதல் கன்னத்தில் விழுந்த பலார் அவர் கொடுத்த பத்தாயிரம் ஒரு இமேஜினேஷன். அடுத்தபடியா அந்த பெரிய கார் வந்து நின்று அந்த கார்ல எழுந்து உள்ள நாகராஜ் ஐயா உள்ள போயிட்டு உட்கார்ந்து அந்த வண்டி சல்லுன்னு பறந்தது. அது ரெண்டாவது அடி. அதுக்கு முன்னால என் பையன் வெளிநாட்டுல இந்த கம்பெனியில ஒர்க் பண்றான் அப்படின்னு சொன்னார் இல்ல, யாரு? நாகராஜ் ஐயா. அந்த இடத்துல ஒரு அடி. மொத்தம் மூன்று அடிகள் நம்முடைய முருகேசன் அவர்கள். முருகேசன் நல்லவர் தான், அவர் ஒன்றும் தவறான ஆள் கிடையாது, நல்ல மனிதர், அற்புதமான மனிதர், ஆன்மீகவாதி. இருந்தால் கூட பல்வேறு சமயங்களில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் அவர் தன்னை மறந்து விடுவார். நாம் குருராஜருக்காக நம்முடைய மனதை எப்பவுமே வந்து தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். அதில் எந்த கச்சடா ஃபோல்டர்ஸும் இருக்கக்கூடாது, எந்த விதமான காழ்ப்புணர்ச்சி எண்ணங்களும் இருக்கக்கூடாது, எந்த விதமான பகை உணர்தலும் இருக்கக்கூடாது, யாருக்குமே அதில் இடம் கொடுக்கக்கூடாது. இந்த அவயங்கள், இந்த உருவம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வேல்யூ லெஸ். வேல்யூ லெஸ்னா வேல்யூவே கிடையாது, வேல்யூ இல்லை, இவ்வளோ மதிப்பிடவே முடியாது, அவ்வளவு மதிப்பிட முடியாது. உங்க மூளைக்கு எவ்வளவு, உங்க அறிவுக்கு எவ்வளவு நீங்க வந்து மதிப்பிடுவீங்க, உங்க மூளைக்கு எவ்வளவு மதிப்பிடுவீங்க, உங்க பிரெயினுக்கு மதிப்பிட முடியாத உங்களது அவயத்திலே தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் அதில் வைத்துக்கொண்டு அதுக்குன்னு ஒரு ஃபோல்டர் உருவாக்கி அந்த செய்தியெல்லாம் போட்டு வச்சுட்டு நீ அது அவன் அது இவன் இதுன்னு யோசிச்சுட்டு போறதை விட ஒரு சிந்திக்காத தன்மை வேற எதுவுமே கிடையாது. அதனால அந்த இடங்கள், அந்த மாதிரி நிறைய இடங்கள் ஆக்குபை பண்ணிட்டு அந்த இடத்துலதான் மத்தியில கொண்டு போய் நம்முடைய குருராஜரை அமர வைக்கிறோம். அவருடைய சிந்தனையும் அந்த இடத்தில் தான் இருக்கிறது. அவர் இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்க வேண்டும்? அதனால தேவையற்ற அவசியமற்ற காழ்ப்புணர்ச்சி, வீண் பகை, ஏதோ சொல்லிட்டாங்க அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் எடுத்து புறத்தே வீசி எறியுங்கள். அந்த மனதை தூய்மையாக வைத்திருங்கள். குருராஜருக்கு மட்டும்தான் ஒரு உகந்த இடமாக அந்த இடத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். இது நிச்சயம். ஒரு பெரிய ஒரு ஒரு விஐபிலாம் உட்காந்துருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கு. அதுல ஒரு விஐபி உட்காந்துருக்காரு.
அந்த விஐபி உட்காந்துருக்காரு, அவர் மிகப்பெரிய மனிதர். அவர் கூட உட்காந்து ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க எல்லாரும். அவங்க எல்லாம் வந்து பெரிய பெரிய மனிதர்களாக ஒயிட் அண்ட் ஒயிட் அப்படி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு குழந்தை வருது. குழந்தை எப்படி வருதுன்னா ரொம்ப டர்ட்டியாக வருது குழந்தை. அதை தூக்கவே முடியாது. அந்த மாதிரி வந்து தலையில் கலைந்த கேசம் ஒரு மாதிரியா வருது குழந்தை வந்து. அதனுடைய பிள்ளை ஏதோ ஒரு ரீசன்னால அப்படி கிட்ட வருது. அப்பா உடனே அந்த குழந்தைய தூக்க மாட்டேங்கிறாரு. தூக்காம இருமா இரு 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 அம்மா கூப்பிடு அம்மா கூப்பிடு அம்மா கூப்பிடு அப்படின்றாரு. இருமா அம்மா கூப்பிடு, இருங்க ஒரு நிமிஷங்க, ஏ அம்மா எங்க அம்மா கூப்பிடு அப்படின்றாரு. அவ்வளவுதான். அந்த அம்மா அதன் பிறகு வந்து அந்த குழந்தை அழைத்து சென்று பாராட்டி சீராட்டி நன்றாக குளிக்க வைத்து அதனை தூய்மைப்படுத்தி நல்ல புத்தாடைகள் உடுத்தி நல்ல வாசனை திரவியங்கள் தெளித்து அந்த மேடையில் ஒரு நாலு வார்த்தை நீ பேசணும் கேட்டிருக்காங்க. பேசுறியா அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட கேட்குறாங்க. என்ன பேசணும் அப்படின்னு கேட்குது குழந்தை. ஒரு ஸ்லோகம் சொல்லணும், சொல்றியா? ரெண்டே ரெண்டு லைன் தான். சரி ரெண்டு லைன் வேணாம், ஒரே ஒரு லைன் சொல்லு, சொல்றியா? என்ன சொல்லணும்? ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படி சொல்லணும், சொல்றியா? இதை மூணு முறை சொல்லணும் அப்படின்னு அந்த தாய் அசுத்தமாக இருந்த அந்த குழந்தையை தூய்மைப்படுத்தி இந்த சொற்றொடரை இந்த வாக்கியத்தை நீ அந்த மேடையில் சொல்லணும் அப்படின்னு சொன்னோடனே அந்த குழந்தையும் புத்தாடை உடுத்தி கொண்டு வாசனை திரவியங்கள்லாம் போட்டுட்டு ரொம்ப மணக்க மணக்க ரொம்ப வந்து அற்புதமா எல்லாம் பார் பார்ப்பவர்கள் கண்கை கண்கள் கொள்ளை கொள்ளும் அளவுக்கு ஒரு அற்புதமான தோற்றமாக ரொம்ப வந்து சுட்டியாக அது அந்த அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. சொல்றேன்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் நிகழ்ச்சி ஆரம்பிக்க இருக்கிறதெல்லாம் உட்கார்ந்தாங்க இல்லையா? அந்த இடத்தில் இந்த குழந்தை முதலாவதாக சொல்றாங்க. முதலாவதாக வேதிகா அவர்கள் ராகவேந்திர சுவாமிகள் பிரார்த்தனையை துவக்கி வைப்பார் அப்படின்னு எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்தா இந்த குட்டி குழந்தை மேலே ஏறி மேலே ஏறி தன்னுடைய மழலை குரலில் ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படின்னு சொல்லி முடிக்குது. சொல்லி முடிக்கும் போது அந்த தந்தை பக்கத்தில் இருக்கிறவர்களெல்லாம் பார்த்து, அது என்னோட குழந்தை தான், அது என்னுடைய குழந்தை தான், என் குழந்தை தான் அது அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்பட சொல்கிறார். இவர் வந்து ஒரு தெய்வம், அந்த தாய் வந்து ஒரு குரு. ஒரு சுவாமிகள் அவர்கள் ஒரு குறிப்பிலே இந்த மாதிரி சொல்லியிருந்தார் இந்த தகவலை. குருவானவர் என்ன செய்வார் அப்படின்னா, நம் நேரடியாக தெய்வத்தை சென்று பார்த்தா அந்த தெய்வம் வந்து ஏற்றுக்கலாம், ஏற்றாம போகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், ஏற்றுக்கொள்ளுதல் இருக்கலாம், ஏற்றுக்கொள்ளாமையும் இருக்கலாம். அது எப்படி வேணாலும் ஆர்குமெண்ட் பண்ணிக்கலாம், ஓகே அது இருக்கட்டும், அதை விடுங்க, நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். ஒரு குருவாக நீங்கள் ஒருவரை ஏற்று அவர்கிட்ட நீங்க போகும்போது உங்களுடைய அசுத்தங்களை எல்லாம் உங்களோட மனதில் இருக்கக்கூடிய, நான் முதல்ல சொன்ன பாருங்க, ஒரு குட்டியோண்டு ஒரு சாதாரண எண்ணம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய முழுமையான தேவையற்ற அவசியமற்ற இந்த குரோதம் நிறைய சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி தேவையற்ற அவசியமற்ற எண்ணங்களை எல்லாம் உங்களது மனதிலிருந்து அகற்றி உங்களை தூய்மையானவனாக்கி இறைவன் முன்னால் கொண்டு சென்று நிறுத்துவார். இதுதாங்க அப்ப குருவோட பணி பாருங்க. அப்ப இன்னொன்னு ஒரு படி எக்ஸ்ட்ரா சொல்றாங்க. குருவா தெய்வமான்னு பார்க்கும்போது ஒருத்தர் சொல்றாரு, தெய்வத்தை விட ஒருத்தர் சொல்றாரு, ஒரு குரு ஒரு குரு சொல்றாரு, இன்னொரு குரு சொல்றாரு, குருவா தெய்வமா உயர்ந்தவன் பா தராசு தட்டில் வைத்து பார்க்கும் பொழுது அதில் குரு உயர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஏங்கன்னா அந்த தெய்வத்தையே குரு தான் காமிக்கிறார் அப்படின்னும் போது எனக்கு குருதான் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு குரு மேல் இருக்கக்கூடிய பற்றை அவர் சொல்கிறார். குருவின் மீது நாம் வைக்கக்கூடிய பக்தி அப்படிங்கிறது எப்பவுமே வீண் போகாதுங்க. எப்பவுமே நீங்க வந்து mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் அவரை பற்றி தெரிந்து ஓரளவுக்கு புரிந்து அவருடைய பொற்பாத கமலங்களில் சரணடைந்து சரணாகதி பக்தியுடன் கூடிய ஒரு வாழ்க்கையில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களை மாதிரி பேறு பெற்றவர்கள் யாருமே இருக்க முடியாது. நிச்சயமாக அந்த சிந்தனை, அந்த உணர்வு, நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு கவசத்தில் உங்களுடைய வாழ்க்கை நகர்த்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. அவருடைய அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து இந்த வாழ்வை உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களது சார்ந்தவர்களையும் ஒரு அற்புதமான நல்ல நிலைக்கு நிச்சயம் கொண்டு சென்று உயர்த்தி விடுங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையவே கிடையாது. உங்களுடைய நீங்கள் அவர் மீது வைக்கக்கூடிய பக்தி, அதனால தாங்க அவர் mantralayத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த இடத்தில் ஜெகநாததாசர் சொன்னார், நம்ம சொன்னோம் இல்லையா ஏற்கனவே, நான் இந்த இடத்தில் அதுலயும் சொல்றார். அதுல என்னன்னா, பிரகலாதனாக இருக்கும் பொழுதே பகவான் அழைக்கிறார், போயிடலாம் வா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை என்னால் வர முடியாது, அந்த நிறைய நபர்கள் என்னோடு சேர்ந்து இந்த இடத்தில் இருக்கிறார்கள், அவர்களையும் அழைத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் இப்பொழுதும் பிருந்தாவனத்தில் நம்முடைய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் எண்ணற்ற பக்தர்கள் என்னை நம்பி நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள், அத்துணை நபர்களுக்கும் என்னுடைய அருளையும் ஆசிகளையும் நான் தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிருந்தாவனத்தில் உட்கார்ந்திருக்காரு gururajar. எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. ஜாதி மத இன பேதம் அதெல்லாம் கிடையவே கிடையாது அவர்கிட்ட. ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. உயர்ந்தவரா தாழ்ந்தவரா, நீ அப்படி நீ இப்படி அதெல்லாம் கிடையாது. அவர் எதிர்பார்ப்பது பக்தி ஒன்று மட்டும்தான். இந்த மழை பொழியும் போது நல்லவனா கெட்டவனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா ஜாதி பார்த்து இந்த மழை பொழிவது கிடையாது. இந்த வெயில் அப்படி கிடையாது. ஒரு நதியில் சென்று நீராடுகிறீர்கள், அந்த நதி இவர்களுக்கு மட்டும்தான் உரியது அப்படின்னு கிடையாது. அது யாராக இருந்தாலும் அந்த நதியினுடைய நீர் அவர்கள் மேல் படுகிறது. ஒரு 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 நீர்வீழ்ச்சியில் போய் நிற்கிறோம், எனக்கு மட்டும்தான் நான் வந்து பெரிய பணக்காரர், கோடிக்கணக்கான சொத்துக்கள் வைத்திருக்கிறேன், எனக்கு மட்டும்தான் அந்த நீர்வீழ்ச்சியிலிருந்து நீர் வர வேண்டும் அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் பொது. அந்த மாதிரி தான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய அந்த மகிமை அப்படிங்கிறது அவருடைய பாதார விந்தங்களை யாரெல்லாம் பற்றி இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக எப்பொழுதும் சுபிக்ஷமாக இருந்து கொண்டுதான் இருக்கும். படிப்படியாக படிப்படியாக மாறிக்கொண்டுதான் இருக்கும். பிறந்தது ஒரு முறை, வாழ்வது ஒரு முறை. வாழ்கின்ற நாளெல்லாம் கணத்திற்கு கணம் நம்முடைய காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் எந்த அகவையில் இருந்தால் அப்ப நம்முடைய வாழ்க்கை, எஞ்சியுள்ள வாழ்க்கை சுபிக்ஷமாகவும் திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் ஒரு பூரண மகிழ்வுடனும் இருக்கணும் அப்படின்னா உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு உயர்ந்த இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் பொற்பாத கமலங்களை சரணாகதி பக்தியுடன் சரணடையுங்கள்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திர ராகவேந்திர.
உங்கள் வாழ்க்கை நிச்சயம் மாறும். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஜெகத்குருவே சரணம்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திர ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா sri raghavendra. முகாரவிந்தம் திருமுக.